Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு நெல்லிக்காய் குல்கொந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த நெல்லிக்காய் குல்கொந்து ஒரு ஏர்டைட் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டாங்க. நமக்கு ஒரு 3 மாதம் வச்சுருந்து சாப்பிட்லாம், வெளியவே வச்சுருந்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு வந்து அருமையாக இருக்கும். இதோட சுவை கெட்டு போக வாய்ப்பே இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த நெல்லிக்காய் குல்கொந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பெரிய நெல்லிக்காய் வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் அது. இதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேரட் துருவத்து அந்த ட்ரேயில் வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரே இருந்ததுன்னா நீங்கள் இதை சீவி எடுத்துக்கலாம். இப்போ கையை வந்து பார்த்து நிதானமாக வந்து துருவி எடுத்துக்கோ. நான் சொன்னது போல் பாருங்கள், நல்லா வெளியே வச்சே இது ஒரு 3 மாதம் சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. காலையில் வெறும் வயிற்றுல 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க தினமும். சின்னவளேருந்து பெரியவருக்கு எல்லாமே சாப்பிட்லாம். உடம்பு அந்தளவுக்கு நமக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த நெல்லிக்காய். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா திருவி விட்டாச்சு. இதை திருவி எடுத்து மொத்தமாக நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு இரும்பு தவா எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம துருவி வச்ச நெல்லிக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். ஏற்கனவே நமக்கு இதில் ஈரப்பசை இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சா தான் நமக்கு நல்லா வந்து வெந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி மொத்தம் நல்லா ட்ரை ஆகி நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் பொடி பண்ணி வச்சுருக்கிற ஒரு கப்பு வெல்லம், 250 கிராம் நெல்லிக்காய்னா ஒரு 200 கிராம் வந்து இந்த வெல்லம் சேர்த்துக்கோங்க. நமக்கு இது அளவுடைய ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஸ்லோலியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெயிட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், வெல்லம் எல்லாம் கரைஞ்சி வந்திருக்கு. ஏதோ ஒவ்வொரு குட்டி குட்டியாக வெல்லம் அங்கங்கே இருக்குது. நம்ம அதை அப்படியே நசுக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா சுண்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுண்டி வரணும் வெல்லத்தோட நெல்லிக்காய் வந்து. இது கூட ஒரே ஒரு பிஞ்சி வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து சுவை வந்து ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும் நமக்கு. இப்போ நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போயே நம்ம எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்ணும் போல் இருக்குது. கலர் அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம நல்லா ஆற விட்டுணுங்க. ஆற விட்டதுக்கப்புறமா தான் இது கூட வந்து நாம் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நான் சொன்னது போல் நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு நான் பாருங்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா சூடு ஆற விட்டதுக்கப்புறமா தான் நீங்கள் இதில் வந்து ஒரு கப்பு தேன், அதாவது நான் வந்துட்டு ஒரு 100 கிராம் தேன் இல்லை 100 கிராம் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் தேன் சேர்த்து கலந்தால் தான் நமக்கு அந்த குல்கொந்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நம்ம தேன் கலந்ததுக்கப்புறமா பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு லுக்னஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. அவ்வளோதான். நம்ம கடையில் விற்கிறா கூட இந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இந்த குல்கொந்து கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெல்லிக்காய் கூட பாருங்கள், தேனை கலந்து நல்லா கலந்து விட்டு உங்களுக்கு எடுத்து இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க.
அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான நெல்லிக்காய் குல்கந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து இதோட டேஸ்ட் வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்க, நான் அப்படியே வந்து கப்பில் மாற்றிக்கிட்டேன். இந்த கப்பில் மாற்றினதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு லுக்கு நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்கள் சின்ன பசங்கள்லேருந்து எல்லாமே சாப்பிட்லாங்க. மெயினாக பார்த்தா சின்ன பசங்களுக்கு கொடுங்க. அப்படியே நெல்லிக்காய் எடுத்து கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குல்கந்து மாதிரி எடுத்து கொடுத்தா ஸ்வீட் வந்து பசங்க ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக எடுத்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படியே பாருங்கள், ஏர்டைட் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து நான் போட்டிருக்கேன். போட்டு எடுத்து மூடி வச்சு அது போல் 2 மாதம் 3 மாதம் நம்ம வெளியே இருந்தே சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், கெட்டு போக வாய்ப்பே இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குல்கந்து ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் உங்கள் கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். பாய்.